தீபாவளி மளிகை ஜாமான் வாங்குறதுக்கு சுந்தரம் சூப்பர் மார்க்கெட் வந்திருக்கேன். தச்சவயலில் பஸ் ஸ்டாண்டு ஆப்போசிட்டில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டில் தான் நின்றுட்டுருக்கேன். உள்ளே போய் பார்ப்போம். ஒரு கிலோ போடுமா கடலை பருப்பு ஒரு கிலோ, பைத்தம்பருப்பு ஒரு கிலோ, நெய் நூறு போடுங்கம்மா. ட்ரெஸ் ஐட்டமும் இங்கே நிறையா இப்போ இறக்கியிருக்காங்க தீபாவளிக்கு. நம்ம ஒரு வாயில் புடவை எடுத்துக்குவோம். வாயில் புடவை எல்லாமே இங்கே நல்லா இருக்குது. விலையும் ரொம்ப குறைவாக இருக்குது. சுற்றுப்பட்ட ஏரியாவில் உள்ள மக்கள்லாம் வாங்கி பயனடையுங்கள். நம்மளும் இங்கே தான் ஜாமான்லாம் வாங்க வந்திருக்கோம். மளிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு நமக்கு தேவையான ட்ரெஸ்ஸையும் இங்கே எடுத்துக்கலாம். ஃபேன்சி ஐட்டமும் நிறையா இருக்குது இங்கே. வளையலையும் சேர்த்து போடுப்பா பில்லில். மளிகை ஜாமான்லாம் வாங்கியாச்சு, கிளம்பிடுவோம். எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாயில் புடவை எடுத்துக்கிட்டேன். அதோட நம்மளும் கிளம்பியாச்சு.